தொடர்ந்து பாருங்கள், ஆதரவை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிறகடிக்கும் ஆசை தொடரில் மகாவிடம் ஃப்ரெண்டாக ஆகிக்கலான்னு சொல்கிறாரு சூர்யா. அதுக்கு மகா, நீங்கள் மொதல் அழகிக்கிட்ட ஃப்ரெண்டாகுங்க அந்த குழந்தைய சொல்லி, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டாகிறத பற்றி பார்க்கலான்றாங்க. அதனால் குழந்தைங்க கிட்ட அவர் சகஜமாக பழக ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் குழந்த பல சேட்டையெல்லாம் பொறுத்துக்கிறாரு. ஒரு ரூமில் எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க. எல்லாருக்கும் அந்த குழந்த பவுடர் அடித்து தலையை சீவி ஒரு மாதிரி மேக்கப்லாம் போட்டு ஜாலியாக விளையாடுது. அது சூர்யாவுக்கு பிடிக்கலனாலும் மகாவுக்காக பொறுத்துக்கிட்டு அவரும் மேக்கப்லாம் போட்டுக்கிறாரு. போட்டுக்கிட்டு சார் நான் வேணால் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்து அவர் ஃபோனில் பார்த்துட்டு மிரண்டுறாரு. அச்சோ, என்ன நம்ம மூஞ்சி இப்படி இருக்குது, அந்த ராட்சசியை பார்த்தா நம்மளை கலாய்ச்சிடுவா, அதனால் மகாவை சொல்லி அவளுக்கு தெரியாமல் எப்படியா பாத்ரூம் போயிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. ஆனால் அவங்க திரும்பி பார்த்துட்டு ஒரு கத்துறாங்க. அதுக்கப்புறம் சிரிக்கிறாங்க. என்ன மேக்கப்லாம் சூப்பராக போட்டுக்கிறீங்க, நீங்கள் மட்டும் நடிக்க போனாக்கா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரை ரொம்ப வெறுப்பேற்றுறாங்க. அப்புறம் அவர் நான் வேணால் எடுத்து விட்றேன்னு சொல்லி அவங்க மேலே இருக்கிற ரப்பர் பேண்டு கிளிப்பெல்லாம் எடுத்து விட்றாங்க. துணி வச்சு துடைக்கிறாங்க. துடைக்க முடியல சொன்னோடனே அப்புறம் அவர் பாத்ரூமில் க்ளீன் பண்ண போயிடுறாரு. விஜய் அழகிய தூக்கிக்கிட்டு அவர் ரூமுக்கு போகிறாரு. அங்கே அனன்யா படுத்து தூங்குறாங்க. அங்கே கம்முன்னு உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு போயிடுறாரு. அவள் அனன்யாவுக்கு மீசையெல்லாம் வரைஞ்சி விட்டுறா குழந்த அழகி. பிறகு அப்புறம் வெளியே போய் உட்காந்துக்கிறா. கண்ணாடியில் பார்க்குற அனன்யா வந்து குழந்தைய சத்தம் போட்டு அடிக்க கையை ஓங்கும்போது மகா கையை பிடிச்சிக்கிறாங்க. குழந்தைய போய் ஏன் இப்படி அடிக்கிற அப்படின்னு. குழந்தைங்கக்கிட்ட அதுமாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு குழந்தைய காணுன்னு தேடுறாங்க. இங்கே தான் இருந்தால் காணோம் அப்படின்னு தேடுறாங்க. அப்புறம் வீட்டு உள்ளே வெளியே உள்ளே வர வீட்டு வெளியே உள்ளே வர்ற கோடீஸ்வரியை குழந்தைய தூக்கிட்டு வராங்க. ஐஸ்வர்யாவை பார்க்கலான்னு வந்ததாக சொல்கிறாங்க. அப்புறம் இந்த டிப்பாச்சு நீங்கள் ஒரு வாரமாச்சும் இருந்துட்டு போகணும் அப்படின்னு ஐஸ்வர்யா மகா சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற சித்ராதேவி இந்த பிரச்சனை வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அவங்களால வந்து பிரச்சனை வராதுன்ற மாதிரி ஐஸ்வர்யா கோவமாக பேசுகிறா சித்ராதேவியை பார்த்து. பிறகு விஜயோட அம்மாவும் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்குற சூர்யாவோட அம்மா தங்குத்தம் அதனால் என்ன இப்போன்ற மாதிரி, ஏன் வீட்டுக்கு வந்தால் இப்படிலாம் பேசுகிறேன்ற மாதிரி கோடீஸ்வரிக்கு சாதகமாக பேசுகிறாங்க. அப்போ எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் மகா கேட்குறாங்க, எப்படி உங்ககிட்ட அழகி வந்து ஒட்டிக்கிட்டா அப்படின்னு.